நாம் இன்றைக்கி நாயன்மார்களில் பார்க்க போகிறது சண்டிகேஸ்வர nayanar மற்றும் திருநாளை போவார் அப்படின்னு ரெண்டு பேரை பற்றி. இந்த சண்டிகேஸ்வர நாயனார்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அந்தணர் குலத்தை சேர்ந்தவர். அதை முதல்ல சொல்லிடணும்ல. இவர் ஒரு அந்தணர். அந்தணர்னாலும் வயசானவர்லாம் இல்லை, சின்ன பையன் சண்டிகேஸ்வரன் அப்படின்னு பேர் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் ஒரிஜினல் பேர் வந்து சண்டிகேஸ்வரன் கிடையாது, விசார சர்மன். விசார சர்மன் தான் அவரோட ஒரிஜினல் பேர். சின்ன பையனாக இருக்கும்போது என்ன பண்ணுவார், வே ஒழுங்காக எந்த வேலையும் செய்கிறதில்ல. அவங்க உபநயனம் பண்ணி வச்சாலும் வீட்டில் உட்காந்து அந்த பா வேத பாராயணம்லாம் பண்ணுறதெல்லாம் விட்டுவிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான் வேலை இவருக்கு. அப்போ அந்த ஊரில் மாடு மேய்க்கிற பசங்க கூடலாம் சேர்ந்து விளையாடிக்கிட்டு அவர் வந்து காட்டுறாங்களாம், எல்லோரும் கூடயும் நல்லா ஈஸியாக பழகிறவர் அப்படின்னு. அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கெல்லாம் மாடு நல்லா மேய்க்க தரல, நான் மேய்ச்சி தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மா இவர் கூப்பிட்டு போய் மேய்க்கிறதான். இவர் மேய்க்கும்போது பால் நல்லா நிறைய கறக்க ஆரம்பிச்சிருச்சான் மாடுகள். இதில் மு பெரிய முட்டாள்தனம் என்னென்னா, பால் கறக்கிற மாடை யாருமே மேய்ச்சலுக்கு கூட்டு போக மாட்டாங்க. பால் கறவை நின்று போன மாடுகளை தான் மேய்ச்சலுக்கு அனுப்புவாங்க. இந்த புராண கதை எழுதுறாங்க பாருங்க, எழுதுறவங்க பூரா லூசுத்தனமாக ஒரு இடத்துல கோட்டை விடுறது பூரா இந்த இடம்தான். என்னென்னா, மாடை பூரா மேய்ச்சலுக்கு போச்சு, மேய்ச்சலுக்கு போகிற மாடு என்ன பண்ணுச்சு, அங்கேயே வந்து சிவலிங்கத்து மேலே பாலை கறந்து விட்டுட்டு வந்துருச்சு அப்படி இப்படின்னு ஒரு கதை எழுதி வைப்பாங்க. இந்த கதையிலையும் அதுதான். என்னென்னா, இவர் மேய்ச்சலுக்கு கொண்டு போனப்போல்லாம் அந்த மாடுகள் நிறைய பால் கறந்து தான். கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு இல்லை ப கிராமங்களில் தான் பொதுவாக சொல்கிறேன், ஏன்னா ப நகர நகர்ப்புறத்தை சேர்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மாடை எங்கேயும் மேய்ச்சலுக்கெல்லாம் விட முடியாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா க கிராமங்களில் மாடு மேய்க்கிறவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், தெளிவாக சொல்லுவாங்க, மாடு பால் கறந்துக்கிட்டு இருக்குன்னா அந்த மாடை வந்து வீட்டில் கட்டி போட்டுருவாங்க, மாடும் கன்றுக்குட்டியும், அதை வெளியே அனுப்ப மாட்டாங்க. பால் கறவை முடிஞ்சு போச்சு, அதுக்கு இனிமேல் பால் கறக்காது அப்படின்ற ஒரு கட்ட கண்டிஷன் வந்துடும்ல, பால் நின்று போயிடும். பால் நின்னதுக்கப்புறம் தான் அந்த மாடை மேய்ச்சலுக்கே அனுப்புவாங்க. கதையில் எடுத்த உடனே உலக மகா ஒரு பெரிய ஓட்டைன்னு வைங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்படியாக இவர் மாடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போய் எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருந்தாலும் என்ன பண்ணுவாராம், இவருக்கு சிவ வழிபாட்டின் மீது மிக பக்தி ரொம்ப ஜாஸ்தியாக. இந்த பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க மண் குமிச்சு விளையாடுற மாதிரி இவர் ஆத்தங்கரையில் என்ன பண்ணுவாராம், மண்ணிலேயே சிவலிங்கம் செஞ்சு அந்த மாட்டுக்கிட்டே இருந்து பாலை கறந்து லிங்கத்துக்கு அபிஷேகம்லாம் பண்ணி டெய்லி பூஜை பண்ணுவாராம்.
இதனால என்ன ஆயிடுச்சு, மாடுகள்கிட்டேருந்து வர வேண்டிய பாலோட அளவு குறைஞ்சி போச்சுன்னு மாட்டு சொந்தக்காரங்கெல்லாம் சண்டைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்களாம் அவங்க அப்பாட்ட வந்து, யோ உன் பையன் என்னையா பாரியா மாட்டை பாலை கறந்து கறந்து மண்ணில் ஊற்றிக்கிட்டு இருக்கிறான், கேட்க மாட்டியா அப்படி இப்படின்னோடனே இவர் போய் அவங்க அப்பா எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுட்டு இங்கே வந்து பார்க்க வந்தாராம். வந்து பார்த்தா அங்கே ஒரு குடத்தில் பாலை கறந்து வச்சுட்டு இவர் லிங்கத்துக்கு பூஜையெல்லாம் பண்ணி அபிஷேகம் பண்ண ரெடி ஆகிட்டு இருக்காராம். இவங்க அப்பா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து காது க காதுலேயே வாங்க மாட்டான்னு உடனே கடுப்பாகி அந்த பால் குடத்தை எட்டி வச்சிட்டாராம். இவர் ஏன் பால் குடத்தை எட்டி உதைக்கணும், பால் இந்த பால் கொட்டுச்சுன்னா இந்த பாலும் வேஸ்ட்டாக போச்சுன்னு பா மாட்டு சொந்தக்காரன் ச சண்டைக்கு வர மாட்டானா, இது அடுத்த ஓட்டை. சரியா? இப்போ அந்த விசார சர்மர் வந்து கடுப்பாகி என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து ஒரு கட்டையை தூக்கி அவங்க அப்பா மேலே வீசினாராம். வீசினா அந்த கட்டை வந்து என்ன ஆயிடுச்சு, இவரோட பக்தியின் காரணமாக சிவபெருமான் கையில் இருக்கக்கூடிய மழு அப்படின்ற ஆயுதமாக மாறி நேராக போய் அவங்க அப்பா காலையே வெட்டிருச்சு. அப்போவும் அவர் வந்து அதை பற்றி கவலையப்படாமல் உட்காந்து சீரியஸாக பூஜை பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்ட்டு சிவபெருமானே நேராக வந்து காட்சி கொடுத்து, நீ வந்து இன்னையிலேருந்து சண்டிகேஸ்வரன் என்று அழைக்கப்படுவாய், நீ என்னுடைய பூத கணங்களுக்கெல்லாம் நீ தான் தலைவர் அப்படின்னு அறிவிச்சிட்டார். அவங்க அப்பாவையும் மறுபடியும் உயிரோடு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இதைத்தான் பார்த்தோம்னா நம்ம வந்து எல்லா இடங்கள்லையும் கோயில்களில் பார்த்திங்கன்னா சண்டிகேஸ்வரர் சந்நிதின்னு தனியாக ஒன்று வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த கதையை பின்னாடி இவங்களாக கட் க இட்டு கட்டி உருவாக்குனது. அந்தணர்களாக இருந்தால் அது வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து அதிகபட்சமாக நேராக பூத கணங்களுக்கே தலைவர் ஆகிடுவார் அவர் அப்படின்றது மட்டும் இல்லாமல் sivan முருகனுக்கெல்லாம் தனித்தனியாக சன்னதி இருக்கும், சண்டிகேஸ்வரருக்கு மட்டும் அனெக்ஷர் மாதிரி தனியாக வெளியே நீட்டிட்டு நிற்கும். அங்கே போய் நம்ம ஆளுங்களும் அப்படி இப்படி கிளாப் பண்ணிட்டு வருவோம். அது என்ன ஆவான்னா அதுக்கு அர்த்தம், சிவபெருமானோட பூஜை பொருள்கள்லாம் எதையும் நாங்கள் எடுத்துகிட்டு போகலங்க, பார்த்துக்கங்க, sivan சொத்து குலநாசம், நாங்கள் sivan சொத்து எதையும் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு அவர்கிட்ட போய் கை தட்டி கையை தொடச்சி காமிச்சிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் அந்த சண்டிகேஸ்வரர் nayanar அப்படின்னு கதை. அது இதில் இத்தனை இல்லாஜிக்கலான ஓட்டைகளோடு உள்ள ஒரு கதைன்னு வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இந்த கதையெல்லாம் என்ன சொன்னாங்க, ஒன்றுமே சொல்லலை. அவர் அந்தனர், பூஜை பண்ணார், அதனால என்ன ஆயிட்டார், பூத கணங்களின் தலைவர் ஆயிட்டார். சிம்பிளாக முடிஞ்சு போச்சா. திருநாளை போவார் வந்து அந்த மாதிரி இல்லை, அது அதுக்கு மேலே. அவர் ஊரில் ஒருத்தர் இருந்திருக்கிறார் நந்தன்னு. அவர் வந்து சிதம்பரத்தில் போய் நடராஜரை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப நாளாக ஆசையாம். போக போகிறேன் சிதம்பரம் போகிறேன் போக போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். யாரை பார்த்தாலும் எப்போ கேட்டாலும் எப்போயா போவ, போக போகிறேன் போக போகிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன் அப்படின்னா நாளைக்கு போயிடுவேங்க நாளைக்கு போயிடுவேங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். அப்படின்றதுனால அவர் பேரே திருநாளை போவார் அப்படின்னு மாறிடுச்சான். இப்படியே இருந்து ஒரு காலத்தில் ஒரு கட்டத்தில் வந்து பல இன்னல்களுக்கு நடுவே, அதாவது அதில் வந்து அவங்க முதலாளின்னு ஒருத்தர் வருவார். இவர் லீவு கேட்கும் போதெல்லாம் ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இவரும் வேலையை செஞ்சு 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 பார்ப்பார். அப்பவும் வேலை முடியாது, அதனால் போகவே முடியாது. ஒரு கட்டத்தில் வந்து எப்படியோ வேலைகளெல்லாம் செஞ்சு முடித்து கொடுத்துட்டு போகிறோம்பா அப்படின்னு கிளம்பி தில்லை வந்துட்டார். வந்து தில்லையில் உள்ள கோயிலுக்குள்ளே போகலான்னு பார்த்தா, நீ கீழ் ஜாதிக்காரன், நீ உள்ளே வரக்கூடாது, வெளில போ அப்படின்ட்டாங்க எல்லோரும். இவர் என்னடா கோயிலுக்கு வந்தும் சிவபெருமானை ச தரிசிக்க முடியலையே அப்படின்னு சோகமாக வெளியே இருந்துட்டார். அப்போது அந்த தில்லைவாழ் அந்தணர் இருக்காங்கல்ல, அவங்க தலைவருக்கு வந்து சிவபெருமான் கனவுல வந்து சொன்னாராம், நீங்கள்லாம் இப்படிலாம் பண்ணக்கூடாது, அவன் வந்து என்னோட மிகச்சிறந்த பக்தன், அவனை வருவான் நாளைக்கு, அவனை உள்ளே விடுங்க அப்படின்னாங்க. அது விடக்கூடாதுங்களே, நாங்கள் என்னங்க பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோடனே, நெருப்பு வளர்த்து அந்த அக்னியில் அவன் பிரவேசித்து வந்தான்னா சுத்தமாயிடுவான் அப்படின்னு சொன்னாராம். உடனே மறுநாள் வந்து நந்தனை கூப்பிட்டு நீ உள்ளே போ அப்படின்னாங்களாம். இதில் நெருப்புக்குள்ளே போன்னு இருக்காங்க. ஆள் உயரத்துக்கு நெருப்பு இது கொளுத்தி வச்சு அது உள்ளே போ அப்படின்னோடனே அது நெருப்புக்குள்ளே போய் என்ன ஆயிருப்பாருன்னு நமக்கே தெரியும். அதாவது வேறு ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தேன்னா கொளுத்திடுவோம் உயிரோட அப்படின்னு சொல்கிறத தான் நமக்கு சொல்கிறாங்க. நீ தீண்டத்தகாதவன், நீ வந்து கோயிலுக்குள்ளே வந்த உன்னை நெருப்பு வச்சு கொளுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த வன்முறையும் தீண்டாமையும் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். தாழ்த்தப்பட்டோர் கோயிலுக்கு வரணும்னு நினைக்காதீங்க நீங்கள் அப்படின்னு. அதுலேயும் வேறு என்ன சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்குள்ளே உள்ள அந்த நெருப்புக்குள்ளே போனவர் நந்தனாக உள்ளே போனவர் வெளியே வரும்போது வேதியராக வந்தார். எது பூணூல் போட்டுக்கிட்டு வெளியே வந்தார். நல்லா இருக்கிறதுலையே ரொம்ப கேவலமான ஒரு உட்டாலங்கடி கதைன்னா இதுதான் உலகத்திலே இருக்க முடியும். இதை தாண்டி வேறு உட்டாலங்கடியாகவும் இவ்வளோ ஒரு அருவருக்கத்தக்க மனிதாபிமானம் என்பது மருந்துக்கு கூட இல்லாத ஒரு கதை இந்த கதை தான். ஒருத்தன் பக்தியோடு இருக்கிறான். உலகத்தில் இன்னொரு விஷயம் பாருங்களேன், மத மாற்றம் மத மாற்றம்னு இவங்கெல்லாம் கதறுவாங்க. இப்போது நானே வந்து ஒரு இஸ்லாமியராக மாறுறேன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. நான் எந்த மதத்துக்கும் மாற போகிறதில்ல, அது வேறு விஷயம். ஒரு இஸ்லாமியராக இருந்தால் மாறினா பக்கத்து வீட்டில் இருக்க பாய் என்ன பண்ணுவார்னா, கரெக்டாக காலையில் அஞ்சு மணிக்கே வந்து எழுப்பிடுவார். வந்து வாங்க பாய் தொழுகைக்கு போகலாம் அப்படின்னு காலையில் காலையில் தொழுகைக்கு வந்து கூட்டு போயிடுவார். மத்தியானம் கரெக்டாக அந்த ஒரு மணி ஆனவுடனே ஒரு மணி ஆயிடுச்சு வாங்க தொழுகைக்கு போகலான்னு கூட்டு போயிடுவார். வெள்ளிக்கிழமை குறிப்பாக வந்து அவரே வந்து கூட்டு போயிடுவார். கிறிஸ்தவ மதத்தில் இருந்து போயிட்டோம் அப்படின்னாலும் இதே மாதிரி, என்ன பிரதர் இன்னும் சர்வீஸுக்கு கிளம்பலையா, வாங்க போகலாம் சர்வீஸ் போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து கூட்டு போவாங்க. இந்து மதம் ஒரு மதம் மட்டும்தான் கேவலமான மதம். என்ன, நீ கோயிலுக்குள்ளேயே வராத, நீ இந்து மதம், நீ இந்து ஆனால் கோயிலுக்குள்ளே வந்துடாத நீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேவலமான மதம் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் இந்து மதத்தை தவிர வேறு எதுவுமே இருக்க முடியாது. தன் சொந்த மதத்தை சார்ந்தவனையே தன் கடவுளை வணங்காதே, வணங்குவதற்கு கோயிலுக்குள் வராதே அதுவும் உன்னுடைய சாதிய படிநிலைப்படி. அந்த படிநிலையில் இருந்தால் இந்த இடத்துக்கு வர வரலாம், இந்த படிநிலையில் இருந்தால் இந்த இடத்துக்கு வர வரலாம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் கொடுத்து, இப்போ நந்தன் மாதிரி தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக சொல்லப்பட்ட அந்த டயலாக் தாங்க அது. கோயில் தரிசனம் கோபுர சாரி கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு. நீலாம் கோயிலுக்குள்ளே வராத, அப்படியே வெளியே நின்று கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே போயிரு. நீ உள்ளே ஏன்னா தா தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பெரும்பான் பெரும்பாலுமே என்ன அவங்க ஏழ்மையில் தான் இருப்பாங்க. ஏழ்மையில் இருக்கவன்ட்ட காசே கிடையாது. நீ எதுக்கு கோயிலுக்குள்ளே வர? நீ வந்தால் எனக்கு டைம் வேஸ்ட்டு, அதுதான் விஷயமே, புரியுதுங்களா? நீ வந்தால் டைம் வேஸ்ட்டு, நீ எதுக்கு கோயிலுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டு என்ன பண்ண போகிறேன்னு. அப்புறம் இந்த கருமத்தையும் பண்ணிவிட்டு மதம் மாற்றுறாங்க மதம் மாற்றுறாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன், இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் எல்லாருமே மதம் மாதிரி போயிடுங்க. இந்து மதத்தில் இந்து மதத்துலேயே இருந்து உங்களால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களுக்கு சாமின்னு ஒன்று தேவைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிங்கன்னா வேறு ஏதாவது சாமியை கும்பிட்டு போவாங்க. இந்த இரு இந்த இந்த மொத்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கதையிலேயே மனதை ரொம்ப நொந்து போக வைக்கக்கூடிய கதை வந்து இந்த நந்தனோட கதை. தீண்டாமையை இவ்வளவு பளிச்சுன்னு வலியுறுத்தக்கூடிய ஒரு கதை வந்து புராணத்தில் வேறு எந்த புராணங்கள்லையும் கிடையாது, எந்த மதத்துலேயும் இந்த மாதிரி ஒரு கற்பனையும் கிடையாது. இது வந்து இதுக்கு மேலே இந்த கதையை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, இவ்வளோதான் அந்த கதை. அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட மனிதன் வந்து தன் பக்தியின் காரணமாக கடவுளை கும்பிட வந்தால் உள்ளே வராத அப்படின்னு சொல்கிறதுக்கு உள்ள ஒரு கதை. அதுக்கு முன்னாடி சொன்ன சண்டிகேஸ்வரர் கதை என்ன? ஒரு அந்தணனாக இருந்தால், பார்ப்பனராக இருந்தால், நீங்கள் சின்ன குழந்தை வந்து பால் எடுத்து த தரையில் மண்ணில் ஊற்றி விளையாண்டா கூட பூதகணங்களுக்கு நாங்கள் தலைவராக்கிடுவோம். தாழ்த்தப்பட்டவனாக இருந்தால் கோயிலுக்குள்ளே வரணும்னு நினச்சாலே நெருப்பு வச்சு கொளுத்திடுவோம் அப்படின்றது தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி. அப்புறம் வழக்கமான வேண்டுகோள், புத்தகம் வாங்காத நண்பர்கள் தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் நான்கு பகுதிகளையும் வாங்கி உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த நான்கு பகுதிகள் போக எக்ஸ்ட்ரா இன்னொரு மூணு புக்கும் இருக்குது,
என்னோட பவர் லிட்டர்னு வருது.
எக்ஸ்ட்ராவாக இன்னொரு மூணு புக்கும் இருக்குது. இந்த மூணு புத்தகங்களையும் வாங்கி உங்கள் ஆதரவை கொடுங்க. நீங்கள் கொடுக்கும் ஆதரவின் வச்சு தான் இந்த சேனலை நடத்த முடியும். எடிட்டர், கேமராமேன் எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும். அதனால் பார்த்து உடனடியாக புத்தகங்கள் வாங்கி, தினமும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, தினமும் சொல்கிறது என் கடமை. ஏன்னா அப்போ கூட ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் தான் வருதுன்னு வைங்களேன். ஸோ கொஞ்சம் உங்கள் ஆர்டர்களை இன்றே உடனடியாக கொடுத்து நாளைக்கு வாங்கலான்னு நாளை திருநாளை போவார் மாதிரி நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்றைக்கே வாங்கி உங்கள் ஆர்டரை கொடுத்து ஆதரவு கொடுங்க. அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.